Hello friends, Virat Kohli பார்த்தீங்க அப்படின்னா கேஎல் RAHUL வந்து கடுப்பேற்றுற மாதிரி அவர் முன்னாடியே போயிட்டு வந்து பயங்கரமாக செலப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். அதுக்கு வந்து திருப்பி கொடுக்கும் விதமாக அது என் மண், என் இடம், நான் தான் அங்கே கெத்து அப்படிங்கிற மாதிரி வந்து KOHLIயை திரும்ப வந்து ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி அவரை வந்து ஸ்லட்ஜிங் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த கேஎல் RAHUL வந்து பண்ணியிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் அவங்க வந்து அவே கேம்ஸில் வந்து ஜெயிக்கிறாங்க. பட் வந்து ஹோம் கிரவுண்டில் நடக்கிற போட்டியில் பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுருக்காங்க. இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிள் எடுத்துக்கிட்டோன்னா ஆர்சிபி அஞ்சு கேமில் ஆடி மூணில் ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டில் தோற்றுருக்காங்க. ரன் ரேட் வந்து ப்ளஸில் தான் வந்து வச்சுருக்காங்க. மற்ற சீசனோட கம்பேர் பண்ணும்போது இந்த சீசன் வந்து ஓகே தான். பட் இருந்தாலும் வந்து ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு ஒரு சின்ன பயமும் வந்து இருக்குது. என்னென்னா ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்கும், போக போக வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஒரு ஒரு சீசனும் இந்த சீசன் வந்து ஈசாலா கப் நமது, இந்த முறை கப்பு நமக்கு தான், இப்படியே சொல்லி சொல்லி பல வருஷங்கள் வந்து கழிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த முறை வந்து ஆகிடக்கூடாது, டீம் வந்து இந்த டைம் ஆச்சும் வந்து கப்பு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்வேகத்தோடு இருக்காங்க. பட் ஆர்சிபி ரசிகர்களை நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா வந்து இப்போ சிஎஸ்கே மும்பையில் அஞ்சு கப்பு வச்சுருக்காங்க, அஞ்சு முறை கப்பு ஜெயிச்சிருக்காங்க, ஃபேன்ஸ் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஆர்சிபி ஒரு முறை கூட கப்பு வாங்கலை. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் அதிகமாகிட்டே தான் வந்திருக்காங்க. சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம்லாம் எடுத்துக்கிட்டோன்னா சிஎஸ்கே மும்பையை விட ஆர்சிபிக்கு தான் ஃபேன் பேஸ் வந்து அதிகம். ஸோ கப்பு வாங்கலை அப்படின்னாலும் தொடர்ந்து லாயல் ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க, விசுவாசமாக வந்து இருக்காங்க, ஆர்சிபி டீமுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய ஒரு போட்டியை டெல்லிக்கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க ஆர்சிபி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஆர்சிபியில் இருக்கிற ஒரு மேஜர் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஒரு விக்கெட் போயிருச்சு, ஒரு ரெண்டு விக்கெட் போயிருச்சு அப்படின்னா அப்படியே மலமலன்னு வந்து சரிஞ்சிருவாங்க. அதான் அவங்கக்கிட்ட இருக்க ஒரு பிரச்சனையாக இருக்கும். இந்த முறை அதே தான் நடந்திருக்கு. ஃபில் சால்ட் வந்து அவுட் ஆன பிறகே பார்த்தீங்கன்னா மேட்ச் அப்படியே ஆமை வேகத்துக்கு போக ஆரம்பிச்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து படிக்கல் ஒரு ரனில் அவுட் ஆனார், உள்ளே வந்த படிடார் வந்து கட்டையை போட ஆரம்பித்தார். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக பஞ்சாப் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சைடு விக்கெட் போயிட்டே இருக்குது, அஞ்சு விக்கெட்ஸ் கிட்ட பவர் பிளேயில் வந்து போயிருச்சு. ஆனாலும் அவங்களுடைய அதிரடியை வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை, அடிச்சு அடிச்சு ஆடிட்டே இருந்தாங்க. கேம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. பட் ஆர்சிபி என்ன பண்ணாங்கன்னா, ஃபில் சால்ட் இருந்த வரைக்கும் ரன்னு மழை சரசரன்னு வந்துச்சு. சால்ட் அவுட் ஆன பிறகு அதுக்கப்புறம் படிடார் கட்டையை போட்டு இருபத்தி மூணு பந்தில் இருபத்தஞ்சு, லிவிங்ஸ்டன் இவரை வந்து மேக்ஸ்வெலுக்கு மாற்றாக எடுத்தாங்க. மேக்ஸ்வெலுக்கு மாற்றாலாம் இவர் வந்து என்றைக்குமே ஈடாக மாட்டார். ஏன்னா மே மேக்ஸ்வெல் வந்து பேட்டிங்கில் சொதப்பினா கூட பவுலிங்கில் விக்கெட் எடுப்பார், ஃபீல்டிங் பயங்கரமாக வந்து பண்ணுவார். ஸோ மேக்ஸ்வெலுக்கு மாற்றாக லிவிங்ஸ்டன் எடுத்தாங்க. இந்த சீசனில் பெருசாக அவர் எதையுமே வந்து பண்ணலை, பேட்டிங்லேயும் பண்ணலை, பவுலிங்க்கு ஒப்புக்கு இவர் வந்து வச்சுருக்காங்க. ஒரு ஓவர் ரெண்டு ஓவர், வேறு ஆள் இல்லை, இல்லை மற்ற பிளேயர் ஓவரில் வந்து அடி வாங்குது அப்படின்னா இவர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவர் ஆறு பந்தில் நாலு ரன்னு, ஜித்தேஷ் சர்மா பதினோரு பந்தில் மூணு ரன்னு, குருணால் பாண்டியா பதினெட்டு பந்தில் பதினெட்டு ரன். ஸோ இந்த மாதிரி ஆமை வேகத்தில் ஆட ஆரம்பித்தாங்க. கடைசி நேரத்தில் டிம் டேவிட் பரவாயில்ல, இருபது பந்தில் முப்பத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பார். அப்போ தட்டி தட்டி நூற்றி அறுபத்தி மூணு வந்துட்டாங்க. அடுத்த அண்ணன் டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே வரிசையாக விக்கெட் வந்து போணுச்சு. அந்த சமயத்தில் வந்து அக்சர் பட்டேலும் RAHULும் சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. அதுவுமே நிலைக்கலை. அக்சர் பட்டேல் பதினோரு பந்தில் பதினஞ்சு அடிச்சிருந்தப்ப அவுட் ஆயிருப்பார் சுயாஷ் சர்மா ஓவரில். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்த உடனே கேஎல் RAHUL நின்றுட்டு இருந்திருப்பார். virat kohli அவர் முன்னாடி வந்து கையை வந்து கையை மடக்கி தம்ஸ் அப் காமிச்சு அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வெற்றியை செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். இதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக கேஎல் RAHUL மேட்சை ஃபினிஷ் பண்ணி கொடுத்து அதிரடியாக ஆடி ஜெயிக்க வச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இது ஏன் மண், இது ஏன் இடம், இங்கே நான் தான் கெத்து அப்படிங்கிற மாதிரி KOHLIயை பார்த்து வந்து பண்ணியிருப்பார். அப்போ வந்து ஒரு ஒரு RAHULஐ வந்து இன்சல்ட் பண்ண நினச்சி தான் வந்து அசிங்கப்பட்டிருக்காரு virat kohli. நன்றி.